ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to TAHA's Kitchen. இன்றைக்கி தாஹாஸ் கிச்சனில் என்ன செய்ய போகிறோன்னா சாஃப்டான கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஒரு அழுக்க மாவுக்கு ரெண்டு அலக்க தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி சூடான உடனே இந்த மாவு போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு க லைட்டாக நெய்யோ எண்ணெயோ நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பதத்துக்கு எடுத்துகிட்டு வந்துடணும். எடுத்துகிட்டு வந்த உடனே இப்போ வந்து பூர்ணத்துக்கு நான் என்ன செஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்னாக்கா வெல்லமும் வேர்க்கடலையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நான் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் இந்த அச்சு வச்சு தான் நான் செய்ய போகிறேன். நான் ஏன் இதை எடுத்திருக்கேனாக்கா இதை வச்சு சப்பாத்தி மாதிரி தட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி செஞ்சு வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி நான் தனியாகவே வீடியோ பண்ணுறேன். எப்படி அழகாக சாஃப்டாக புசு புசுன்னு வந்திருக்கு இல்லைங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நான் இது செஞ்சிட்ருக்கும் போது என் தங்கச்சி என்னை கேட்குறா, என்னடி கொழுக்கட்டை மாதிரி செய்ய சொன்னால் மோமோஸ் மாதிரி செஞ்சுருக்க, மோமோஸும் கொழுக்கட்டை மாதிரி செஞ்சுருக்க அப்படின்னு சொல்லி என்னை கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தா. ஃபைனலாக வந்து நான் வேக வச்சு எடுத்துட்டேன். வேக வச்ச உடனே கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் எடுத்துட்டேன். இந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருந்தது. நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு எப்படி சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தாஹாஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.